Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சேனைக்கிழங்கு வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். நல்ல டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து சாம்பார், ரசம், தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சேனைக்கிழங்கு வறுவல் செய்கிறதுக்கு நான் இது போல் கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்துட்டு இப்போ ஒரு 5 நிமிஷம் இதை வந்து வேக வச்சுக்கலாங்க. ரொம்ப நேரம் வேக வச்சிடக்கூடாது, ரொம்ப குழையவும் வேகக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ 5 நிமிஷம் வேக வச்சாச்சுங்க. இப்போ இந்த அளவு வேக வச்சுக்கோங்க. ரொம்ப குழைய வேக வைக்கக்கூடாது. இப்போ இதை வடிகட்டி இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சாச்சுங்க. இது கூட பாதி சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது கூடவே மசாலா சேர்த்துக்கலாம். நான் 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே 1/2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் பார்த்துட்டு கூட அப்புறம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கருணக்கிழங்கை இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வைங்க. அதுக்குள்ளே இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் நான் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 ஸ்பூன் சோம்பு, இதையும் சேர்த்துட்டு இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றிலாம் அரைக்க வேண்டியது இல்லைங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்தால் போதும். இப்போ அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது போல் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த அளவு அரைச்சா போதுங்க. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், அந்த மசாலாலாம் நல்லா இறங்கியிருக்குங்க. இதில் நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. நீங்கள் ஒரு 5 நிமிஷம் இது போல் மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா அந்த மசாலாலாம் நல்லா இறங்கியிருக்கும். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம இது கூட இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காவை இது கூட சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. நல்லா கலந்து விட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வைங்க. நல்லா ரெடியாகும்.
இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. நான் டேஸ்ட்டு பார்த்தேன், எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதனால் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்துட்டு இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா ரெடியாகும். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. நீங்கள் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் இதே போல் வறுத்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா அந்த மசாலாலாம் இறங்கி உப்புலாம் எனக்கு கரெக்டாக இருக்குது. நீங்களும் செக் பண்ணிக்கோங்க உப்பு கரெக்டாக இருக்கான்னு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வாசனையாக இருக்குங்க கொத்தமல்லி தழை சேர்த்திங்கன்னா. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சேனைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்தோடலாம் நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இது பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.